நாளை பிறந்த நாள் காணவிருக்கும் திருப்பூரை சேர்ந்த தம்பி பிரவீனுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கூறுவது உங்களது நண்பர் பிரகாஷ் ஆர் பிரகாஷ். வாழ்க்கை வளமாக செழிப்பாக அமோகமாக இருக்க வாழ்த்துக்கள். ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறீங்களாமா? முதல்ல உங்களுக்கு ஒரு பாட்டு பாடிடலாம், அப்புறம் ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடிடலாங்களா? வாழ்க்கை வளமாக எப்பவுமே நல்லா இருக்கணும் தம்பி, செழிப்பாக நல்லா ஹாப்பியாக இந்த பிறந்த நாள்லேருந்து.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் விரைந்தது என்று கடலால் நீயாக எந்த காலங்கள். வானவிலே வானவிலே வந்ததென்ன இப்போது, அள்ளி வந்து வண்ணங்களை எங்கள் நெஞ்சில் நீ தூவு. சின்ன பறவைகள் கொஞ்சி பறக்குதே, பட்டு சிறகிலே பனி தெளிக்குதே, ஆடித்தாய் தென்றலே வந்து நீ பாடு ஆராரோ. வானவில்லே வானவில்லே வந்ததென்னை இப்போது, அள்ளி வந்து வண்ணங்களே எங்கள் நெஞ்சில் நீ தூவு.
தம்பி, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் மேலும் மேலும் அதில் ப்ரொமோஷன் கிடைக்க வாழ்த்துக்கள். பொறுமையாக இருங்க. நிறையா ப்ரெஷர் போடுவாங்க, நல்லா ஒர்க் பண்ணால் ப்ரெஷர் போடுவாங்க. எல்லாத்தையும் சமாளித்து பார்த்து நிதானமாக ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். கஷ்டம், சுமை, ப்ரெஷரு எல்லா வேலையிலையும் இருக்குது. அதையெல்லாம் தாங்கிட்டு அப்படியே பல்ல கடிச்சிட்டு வேலை செய்யும் பொழுது நிறைய கற்றுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒரு ப்ரெஷர் மன கஷ்டம் போது நம்மளை கஷ்டப்படுத்துக்கும் போது நம்ம அதில் நிறைய கற்றுக்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு உங்களோட வாழ்க்கை மேன்மேலும் வளர உங்களது நண்பர் பிரகாஷ் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. நானும் வாழ்த்து தெரிவிக்கிறேன். சரியா தம்பி? ஏன்னா ஏன் அது ஐடி கம்பெனியில் ப்ரெஷர் ஏகப்பட்டது போடுவாங்க. உங்களுக்கு மேனேஜர் போடுவாங்க, இல்லைன்னா கீழே வேலை செய்கிறவன் ஏதோ ஒன்று சொல்லுவேன், நமக்கு டென்ஷன் ஆகுது. எல்லாத்தையுமே பார்த்து நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? உங்களோட வாழ்க்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள் தம்பி.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு.